இது பார்த்திங்கன்னா நம்ம காரமடைக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது பக்கத்துலேயே இன்னொரு பில்டிங்கும் இருக்குது நம்ம இன்டர்லாக்ஸில். ஃபஸ்ட்டு இந்த பில்டிங்கை பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த பில்டிங்கில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, இன்னர் ஸ்டேர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நம்ம இன்னர் ஸ்டேர்ஸை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம சென்ட்ரிங் டீமுக்கு தான் வந்து கிரெடிட்ஸ் போகணும். எல்லாமே அவங்க போட்ட எஃபெக்ட் தான் இந்த ஸ்டேர்ஸோட இது. நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன கார் பார்க்கிங் 17க்கு 10 அப்படிங்கிற அளவில் இருக்குது. அடுத்து நம்ம ஹால்குள்ளே போனோம்னா, இந்த ஹால் வந்து 16க்கு 16, 16க்கு 16 ஹால். இதில் ஒரு சின்னனா வென்டிலேஷன் நல்லா வரணுங்கிறதுக்கு இங்கே ஒரு விண்டோவும் இங்கே ஒரு எல் விண்டோ மாதிரி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கலாம். சென்டரிங் பண்ணியிருக்காங்க. அதில் ரிமூவ் பண்ணும்போது நல்லா தெரியும் இந்த வியூ. இந்த வியூ நல்லாயிருக்கும். நம்ம வெளியில் சொன்ன மாதிரி இந்த ஸ்டேர் கேஸ் தான். இந்த ரூமோட வித்து பார்த்திங்கன்னா 8 அடி தான். நம்ம ஒரு 8க்கு 8 தான் எடுத்திருக்கோம். அதுலேயும் படி இங்கே ஸ்டார்ட் ஆகிடும். இந்த ரூமோடைய என்ட்ரன்ஸில் இந்த இடத்துல இந்த ரூம் வந்து 16க்கு 10, இந்த ரூம் 10க்கு 11. அங்கே ஒரு இந்த ரூமுக்கான அட்டாச் டாய்லெட்டும் இந்த ரூமுக்கான அட்டாச் டாய்லெட்டும் இங்கே கொடுத்துருக்கோம். பார்க்கலாம். இந்த ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே இங்கே போகிறோம். இங்கே ஒரு சின்ன கிராஸு இங்கேயும் வரும். இங்கே ஒரு கிராஸ் போடுறோம். மேலே ஏறுறோம். இங்கேயும் வந்து ஒரு சின்ன கிராஸ். அப்படியே மேலே ஏறி இங்கே இந்த ரூமுடைய கீழே பார்த்தோம் இல்லையா, அதே பெட்ரூம் சைஸில் இங்கே ஒரு ரூம் வருது. அதுக்கு தான் ஷார்ட்டர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 4 இது. இது பேரப்பட்ட வால் 3 ஃபீட்டுக்கு தூக்கியிருக்கோம்.
நம்ம எல்லா சைட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேர்கேஸ் பொறுத்த அளவுக்கு நம்ம காங்கிரீட்லேயே வந்து மேக் பண்ணிடுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஸ்டெப்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா காங்கிரீட்லேயே வந்து போட்டுடுறோம். அதனால் என்ன அட்வான்டேஜ்னால், இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, பிரிக் வச்சு கட்டியிருக்கீங்கன்னா இவங்க ஏறுவாங்க, பிடிப்பாங்க, உடஞ்சிரும், அந்த பிரிக் வந்து டேமேஜ் ஆகும், இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம பில்டிங்கில் பொறுத்தளவுக்கு என்ன, காங்கிரீட் போட்ட நெக்ஸ்ட் டேவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரூஃபுக்கு ஏறிக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டெப்பு தான் கட்ட வேண்டியது இல்லையே. இப்போ பாருங்கள், இது வைஸ் ஸ்லாபு. வைஸ் ஸ்லாபில் நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா காங்கிரீட் போர்ஷன் வந்துடுது. ஸ்லாப்லேயே போடும்போதே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்ஸுக்கு உண்டான ப்ரொவிஷனோடு பண்ணுறப்ப நெக்ஸ்ட் டே நம்ம வந்து ரூஃபுக்கு போயிடலாம். இல்லைனா படிக்கட்டு கட்டுற வரைக்கும் நம்ம மேலே ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த சிரமங்கள்லாம் இந்த இப்போ நம்ம பண்ணுற சைட்டுகளில் வர்றதில்லை, வராமல் நம்ம பார்த்துக்குறோங்க.